தேவதையோ எந்தன் காதலியோ அண்ணன் நடு ஜினுக்கு சிங்காரி வங்கக்கடல் அழகின் முத்தாகி வள்ளுவன் கையேடு எழுத்தாணி அச்சின்னகை கொண்ட அலங்காரி. மெல்லிடை அசை அழகில மயங்கிய மகன் நான் அவளில தேய்பிறை வான்வழியில மிதக்கிற கரி விழிமுகத்தில சிறியவளே சிறுமகளே கால் கொலுசுல நான் சிறை கார்குழலே பூமகளே முழுமெழுகுல வடிச்சவளே சுங்கக்குடி சேலக்காரி என் மனசில காவல்காரி மன்மதனை போதையில் ஆழ்த்துற மாய விழி மகள் மந்திரக்காரி நீர்விழி வீழ்ச்சிய கார்குடல் நீந்திடும் நிந்த உன்விர பாடிடும் மின் சுவை தேன்துரல் தேடிய வாடுற நுண்ணுழல் கதகளி ஆடும் போது கால் கொலுசுகள் ஜொலிக்கும் பாரு மலர் முகம் காணும் போது என் உயிரோ சிதையிலிருந்து நடக்கிற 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 நடையழகு அவளற இடையழகு சேலைகள் மினுங்கிடும் ஒரு தனிக்கையும் ஒரு தனி அழகு சிரிக்குது கண்ண கருவிழி சிவக்குது கண்ண மறுகுழி அழகிய அவளது முகமது மயக்கிடும் ஒரு தனி முழுமதி கூந்தலி சிறை பிடிச்சவள் காவிய காதல் கரம் பிடிச்சவள் ஆழ்கடல் முத்து குளிச்சவள் கண்ணி அழகுல சிக்கி தவிச்சவன் பாரதி கம்பனும் தேடிய மான்விழி மாயங்களால் பிழை கொண்டது என் வழி சோலை கிளியவள் என்ன கிளியவள் மழைப்பனி தந்த தங்க மலர்கொடி நான் அறிஞ்ச அழகியெல்லாம்.